நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான்கு ஏக்கர் ஐம்பது சென்ட் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். ஒரு ஏக்கரின் விலையே ஒன்பது லட்சம் தாங்க. இது தரிசு நிலம். இது செம்மண் பூமிங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இன்ஸ்டண்ட்டாக டிஸ்ட்ரிக்ட் வைஸில் வந்துடுங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம்ல அய்யலூரில் இருந்து கடவூர் செல்லும் வழியில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இது தரிசு நிலம், கொஞ்சம் மேடான இடத்துல இருக்குது. நீங்கள் மண்ணுக்கு கூட இந்த இடத்த உபயோகப்படுத்திக்கலாங்க. தற்போதைக்கு எம்டி லேண்டாக இருக்குது. நீங்கள் மண்ணை யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த இடம் ஒரே மாதிரி மட்டமாயிருங்க. அப்புறம் கூட நீங்கள் விவசாயம் செஞ்சுக்கலாம். மொத்தமாக நான்கு ஏக்கர் ஐம்பது சென்ட் இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை ஒன்பது லட்சம். இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.